பொதுவாகவே சினிமா வாழ்க்கையில் எப்படி அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஹீரோவுக்கு ஒரு சம்பளம், அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் காமெடியனுக்கு சம்பளம் இருக்கும் இல்லையா? பட் ஆனால் ஒரு காமெடியன் ஹீரோ ரேஞ்சுக்கு சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படின்னு வந்து கேட்டால் நம்புவீங்களா? நிஜமாலுமே இது வந்து நடந்திருக்குங்க. ஆக்சுவலாக அந்த காமெடியன் யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கவுண்டமணி சார் அவர்கள் தான். இதை வந்து கே எஸ் ரவிக்குமார் அவர்களே சமீபத்தில் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது கே எஸ் ரவிக்குமாரோடைய பத்தாவது படமான நாட்டாமை படத்தோடைய பட்ஜெட் வந்து ஐம்பத்தி ஐந்து லட்சமாம். இதில் வந்துட்டு நம்ம கே எஸ் ரவிக்குமார் சாருக்கு, சரத்குமாருக்கு, கவுண்டமணிக்கு சம்பளம் வந்து ஆளுக்கு அஞ்சு லட்சம் ரூபாயாம். அதாவது டைரக்டர், ஆக்டர், ஹீரோ, காமெடியன் இவங்க மூணு பேருக்குமே வந்து ஈக்குவலாக வந்து சம்பளம் வந்து எடுத்திருக்காங்க, அஞ்சு லட்சம் ரூபாய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மீதி நாற்பது லட்சத்தில் மற்ற நடிகைகள் சம்பளம், டெக்னீஷியன் சம்பளம்னு படத்தையே முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.